தூத்துக்குடி விமான நிலையம் 452 கோடி மதிப்பீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 3 லட்சம் பயணிகளை மட்டும் ஆண்டிற்கு கையாண்டு வந்த இந்த தூத்துக்குடி விமான நிலையம் தற்போது 20 லட்சம் பயணிகளை கையாளக்கூடிய அளவில் ரன்வே, அதாவது மதுரை சென்னைக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ரன்வேயை கொண்ட அந்த தூத்துக்குடி விமான நிலையம் தற்போது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தரைப்பகுதியில் பளிங்கு கற்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. 18 கவுண்டர்கள், அதாவது வரக்கூடிய விமான பயணிகள் அவர்களுடைய சோதனை, டிக்கெட் பரிசோதனை உள்ளிட்டவைகளுக்காக 18 கவுண்டர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த விமான நிலையத்தில் 3 கவுண்டர்கள் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது 6 மடங்கு அதிகமாக 18 கவுண்டர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டுப்புற கலைகள் கொண்ட ஓவியங்கள் தத்ரூபமாக வரையப்பட்டிருக்கிறது. மிக அழகாக தவில், வில்லுப்பாட்டு, தவில் உள்ளிட்டவைகள், பொய்க்கால் குதிரை உள்ளிட்டவைகள் இடம்பெற்றிருக்கிறது. கும்பம், அந்த கும்பம் வைத்து ஆடக்கூடிய அந்த படம் மிக தத்ரூபமாக வரையப்பட்டிருக்கிறது. மயிலாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட பொய்க்கால் குதிரை உள்ளிட்டவை இடம்பெற்றிருக்கிறது. தூத்துக்குடி விமான நிலையம் அப்படிங்கிறது ஒரு சர்வதேச அளவிலான விமான தகுதியோடு இந்த விமான நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பகல் நேர சேவை அப்படிங்கிறது மீண்டுமாக இரவு நேர சேவையும் வழங்கக்கூடிய அளவில் இந்த விமான சேவை இடம்பெறக்கூடும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த தூத்துக்குடி விமான நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய பயணிகள் அவர்களுக்கான அறிவிப்புகள், வெளியே செல்லக்கூடிய அதற்கான அறிவிப்புகள், பாதுகாப்பு சோதனை உள்ளிட்ட அனைத்து இடங்களும் மிக சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி விமான நிலையம் அப்படிங்கிறது சர்வதேச தரத்தில் தமிழகத்தில் சென்னை மற்றும் திருச்சி விமான நிலையங்கள் சர்வதேச விமான நிலையங்களாக இருக்கக்கூடிய நிலையில் தூத்துக்குடி விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்ற தகுதியான பகுதியாக இந்த விமான நிலையம் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாதுகாப்பு சோதனை உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும், பாதுகாப்பு சோதனைக்கு அவர்கள் செல்லக்கூடிய விலையில் அதற்கான வசதிகள், ரன்வேக்கு மிக அருகிலேயே செல்லக்கூடிய அளவில் அதற்கான ஏற்பாடுகள் என தூத்துக்குடி விமான நிலையமே மிக பிரம்மாண்டமாக மக்களை கவரும் வகையில் இந்த விமான நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விமான நிலையம்ங்கிறது மக்கள், தென் மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது என்றால் அது மிக இல்லை அப்படிங்கிற சூழல்ல இந்த விமான நிலையம் சென்னைக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ரன்வேயை கொண்டதாக விளங்கக்கூடிய நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. 452 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி விமான நிலையத்தில் தான் நம்ம இருக்கிறோம். விமான நிலையத்தில் பயணிகள் அமர்ந்து இருக்கக்கூடிய, அவர்கள் விமானத்திற்காக காத்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதி மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது. இந்த பகுதியினுடைய தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மிக சிறப்பாக காட்சியளிக்கக்கூடிய கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய உருவமும் அதுக்கு பின்னாடி அவருடைய கோட்டையும் காட்சியளிக்கிறது. அந்த கோட்டை அந்த படம் தத்ரூபமாக வரையப்பட்டிருக்கிறது ஒரு பகுதியில். மற்றொரு பகுதியில் இந்த மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய, தூத்துக்குடி மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய பாரதி, சுப்பிரமணிய பாரதி அவர் வாழ்ந்த இல்லம், அவருடைய படம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பகுதியை ரம்மியமாக காட்சியளிக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விமான பயணிகள் காத்திருக்கக்கூடிய இந்த பகுதி அப்படிங்கிறது மிக அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அலங்கார மின் விளக்குகள் போடப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த மக்கள் காத்திருக்கக்கூடிய மக்கள் இங்கே விமான பயணத்திற்கு செல்வதற்காகவும் அங்கே இருந்து கீழே வருவதற்காக அதற்கான அந்த எஸ்கலேட்டர்கள், லிஃப்ட் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது விமானத்திற்கு நேரடியாக முதல் மாடிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ரன்வேல இருக்கக்கூடிய